வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் எந்த வழியில் அதிர்ஷ்டத்தின் வாசல் உங்களுக்கு திறக்கப் போகிறது? வாழ்க்கையில் எல்லாருமே எதிர்பார்க்கிறது பெரிய அளவு பணம், பொருள் சேர்க்கை. நாம் உழைக்கக்கூடிய உழைப்பிலிருந்து தொழில் ரீதியான ஒரு லாபம், வேலை ரீதியான முன்னேற்றம், இதெல்லாம் தாண்டி ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிடாதா? வாழ்க்கையில் நம்ம செட்டில் ஆயிட மாட்டோமா? பெரிய ஒரு பணக்காரனாக கோடீஸ்வரனாக ஆயிட மாட்டோமா? சில பேர்த்துக்கு இருக்கிற கடனை அடைச்சாலே போதுங்க, நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற நிலைப்பாடு ஏற்பட்டிருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் மனிதனுக்கு தேவை என்பது பணம். கஷ்டப்படுறதும் பணத்துக்காகத்தான். அதே பணத்தால் தான் நாம் கஷ்டமும் படுகிறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த பணவரவை, அதாவது உங்களை பணக்காரனாக, உங்களை கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய வழி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த வழி, எந்த வழியில் அது நடக்கும், கிடைக்கும், அதுக்குண்டான வாய்ப்பு எப்படி வரும்? ஏன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வயது காலகட்டங்களில் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சான்ஸாக கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான வாய்ப்பு எந்த வழியில் இருக்க போகுது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பிரிச்சு வழங்க, குரு பயிற்சி வழங்க பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உனதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, ஏழையாக பிறந்தது நம் தவறில்லை. ஆனால் கடங்காரனாக அல்லது ஏழையாக மீண்டும் இறப்பதுதான் நம்மளுடைய தவறு. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த கஷ்ட நஷ்டத்திலிருந்து மீண்டு வருவது அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. சரிங்களா? ஸோ அப்படி எல்லோருக்கும் இந்த பண ரீதியான ஆசை இருக்கத்தான் செய்யும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எந்த வழியில் அந்த பண வரவு உங்களுக்கு இருக்க போகுது? பணவரவு ஸ்தானங்கள் என்று ஜோதிடத்தில் இருக்குது. இரண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு மற்றும் எட்டு பதினொன்று இந்த ஸ்தானங்கள் தாங்க. இந்த ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய காரகத்துவம் மூலமாக அந்த வருடங்களில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். அதுலேருந்து மாற்று கருத்தும் இல்லை. அப்படி பார்க்கும்போது மேசராசிக்கு இரண்டாம் வீடு எது? ரிஷபம். ரிஷபத்தில் மே மாதம் வரைக்கும் குரு இருந்தார். இப்போ அந்த குருவன் பேர் செடிஞ்சு மிதுனத்துக்கு போயிட்டார். அப்போ இரண்டாம் வீடு அப்படின்றது எம்டி. நீங்கள் கேட்கலாம், மற்ற கிரகங்கள் சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் வருமே? வரும். வைகாசி மாதம் முழுவதும் மட்டுமே சூரியன் ரிஷபராசியில் இருக்கும். அந்த ஒரு மாத காலகட்டங்கள் மட்டுமே. அப்போது மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் கண்டிப்பாக அரசாங்க வழியில் ஒரு அனுகூலங்கள் உண்டு, தந்தை வழியில் ஒரு அனுகூலங்கள் உண்டு, உங்களை விட பெரிய பெரிய அதிகார பதவியில் இருக்கக்கூடிய உங்களுடைய மூலமாக ஒரு அனுகூலங்கள் உண்டு. சரிங்களா? அப்போ கவர்மெண்ட்டு காசு, கவர்மெண்ட் ரீதியான ஒரு லாபங்கள் பார்க்க முடியும்.
அது வந்து ஒரு மாதத்துக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய வாய்ப்பு எது, அதை பார்க்கணும் இல்லையா? அடுத்து ஐந்தாம் வீடை பற்றி பார்த்துருவோம். ஐந்தாம் வீடு அப்படின்றது சிம்மம். அதில் இப்போதைக்கு எந்த கிரகங்களும் இல்லை. ஆனால் கேது அமர்ந்திருக்கிறார், மறந்துடாதீங்க. கேது மே மாதம் பிரிச்சடைஞ்சு அங்கே வந்துட்டார். கேது ஞானக்காரகன் மோட்சக்காரகன் சொல்லுவாங்க. அவர் மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வெளிநாடு யோகம் கண்டிப்பாக இருக்குது. அல்லது வெளிநாட்டு நபர்களுடைய தொடர்பால் பெரிய லாபங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புண்டு, கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்புண்டு. வெளிநாட்டுக்கு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்தால் லாபங்கள் உண்டு. வேறு மதத்தவர்கள் மூலமாக அந்த லாபங்கள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுபோக மருத்துவ தொழில், ஆன்மீகம், அதாவது மருத்துவம் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டு இல்லைன்னா ஆன்மீகம், சரிங்களா, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் அல்லது விமான பயணங்கள், இந்த மாதிரியான தொடர்புகள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டால் இதிலெல்லாம் உங்களுக்கு ஒரு பண லாபங்களை, ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? முக்கியமாக மருத்துவம், ஆன்மீகம் வழிகளில், சரிங்களா? ஸோ அதில் கோடி சொன்னாக்கூடிய பணக்காரனாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு தொடர்பு கண்டிப்பாக. ஸோ இதிலெல்லாம் நல்ல லாபம் உண்டு. அல்லது வெளிநாட்டில் வேலை பார்ப்பது மூலமாக ஒரு ஒரு தொழில் பிஸ்னஸ், சரிங்களா, அதன் ரீதியாக ஒரு லாபம் உண்டு. ஸோ இது கேதுவானால் கிடைக்கப் போகிறது இந்த வருடம். வருடம் முழுவதும் இருக்கும். ஒன்று கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள், அதாவது கேதுவான் சிம்மராசியில் பதினெட்டு மாதங்கள் அடுத்த ஒன்றரை வருடங்கள் இருப்பார். அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கன்ஃபார்ம், சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக எட்டாம் வீடு. எட்டாம் வீடு குறுக்கு வழியில் ஒரு பண வரவை சொல்லக்கூடியது. அப்படி பார்க்கும்போது மேசத்திற்கு எட்டாம் வீடு எதுனா அது வந்து விருச்சகம். அதில் எந்த கிரகங்களும் இல்லை, அதே போல் எந்த கிரகத்தினுடைய பார்வையும் இல்லை, சரிங்களா? ஸோ அதற்கடுத்த வீட்டுக்கு நம்ம போயிடுவோம். பதினொன்றாம் வீடு. பதினொன்றாம் வீடு எது அப்படின்னா கும்பம். அதில் ராகு அமர்ந்திருக்கிறார். அப்போது ராகு என்பது இந்த trading, crypto currency, share market, பொருளை கைமாற்றி விடுறது, ரியல் எஸ்டேட் வியாபாரம், வட்டிக்கு பணம் கொடுக்கறது, ஃபைனான்ஸ் போன்ற தொழில்கள், டிராவல், போக்குவரத்து, டிரான்ஸ்ஃபர், இது சம்பந்தப்பட்ட நான் சொன்ன விஷயங்களில் இதில் ஏதோ ஒரு தொடர்புகள் ரீதியாக உங்களுக்கு திடீர்னு ஒரு பண லாபங்கள், பண லக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பொருளை கைமாற்றி விட்டு பெரிய அளவு லாபம் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதே போல் பங்கு ஷேர், சொத்து பங்காக இருக்கலாம், தொழில் ரீதியான பங்கு ஷேராக இருக்கலாம், அதன் ரீதியாகவும் பெரிய ஒரு பண லாபங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கார்மெண்ட்ஸ் தொழில் மற்றும் துணி ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ், சரிங்களா? ஸோ இதுலேயும் நல்லா பார்ப்பீங்க. அதேபோல் எலக்ட்ரானிக்கல் மற்றும் ஃபோன் சம்பந்தமான, லேப்டாப் சம்பந்தமான விஷயங்கள், இது சார்ந்த தொழில்கள் மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட அல்லது அரசியல்வாதிகளோட தொடர்பு மூலமாக சில ஆதாயங்களை பார்க்க முடியும். ஸோ நான் சொன்ன ப்ரொஃபஷனலில் தொழில்களில் தொடர்புகள் உங்களுக்கு ஏற்பட்டால் இந்த வருடத்தில் அதில் கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் இருந்தால் நிச்சயம் பெரிய அளவு ஒரு பணத்தை அள்ள முடியும் உங்களால், சரிங்களா? ஸோ இந்த வழிகளிலெல்லாம் அதிர்ஷ்டத்தின் வாசல் திறந்திருக்கிறது.
முடிந்தால் நீங்கள் பெரும் பணத்தை அள்ள முடியும். பணத்தை மூட்டையாக உங்களால் கட்ட முடியும். சரிங்களா? சரி, மேலும் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மேசராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இரண்டாம் வீடு தான் கையில் வரக்கூடிய பணம் வர சொல்லக்கூடியது. அதுக்கு சனி பார்வை பன்னிரெண்டுலேருந்து மூன்றாம் பார்வை பார்க்குறாரு. அப்போது கண்டிப்பாக முன்னோர்களுடைய வழிபாடுகள் ஊனமானவர்களுக்கு உதவி செய்கிறது. அதே போல் வெள்ளிக்கிழமை இரவு கருப்பு உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து சனிக்கிழமை அதிகாலை எழுந்து சனிக்கிழமை காலையில் அந்த உலர் திராட்சை காக்காய்க்கு உணவாக போடுகின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்த்த பெரும் பணத்தொகை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு வழிபாடு தவறாம நீங்கள் பண்ணிக்கிங்க இந்த வருஷம். சரிங்களா? இந்த போய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.